தூத்துக்குடி ஹால்வெல் கெமிக்கல்ஸ் டேக்கு உங்களுக்கு தெரியும். நம்முடைய இந்த இந்தியாவுடைய பெரும் முதலாளியில் ஒருவராக இருக்கக்கூடிய செட்டியாருக்கு சொந்தமானது. அதுல அந்த கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு எந்த விதமான சேஃப்டி மெஷர்ஸும் கிடையாது, எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. அவங்கள இந்த தொழிலாளிகள் வந்து குறைஞ்ச கூலியில வச்சு வேலை வாங்குறது, எந்த பாதுகாப்பும் கொடுக்கறது இல்லை. அது அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஹரிஹரன் என்ற ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் இருபத்தி நாலு வயசு பையன் அவன் குடும்பத்துக்கு ஒரே பையன் தான், மாதிரியெல்லாம் மூணு பொட்டை பிள்ளைகள் தான். அந்த பையனுடைய உழைப்புல தான் அந்த குடும்பம் வந்து நடந்துட்டு இருந்தது. இன்றைக்கு அநியாயமாக அந்த பையன் இன்றைக்கு என்ன அநியாயமாக வேலை பார்க்கும்போது சே பாதுகாப்பு நடவடிக்கை இல்லாதனால அந்த பையன் இன்னைக்கு இறந்துட்டான். இறந்த இறந்ததுக்கு பின்னால இறந்த அதாவது என்ன சொல்றது, மிருகங்களை தூக்கி வீசுற மாதிரி குடும்பத்துக்கே தகவல் சொல்லாம குடும்பத்துக்கே தெரியாம பாடியை கொண்டு வந்து அரசு மருத்துவமனையை வெளியே போட்டு போயிட்டாங்க. குடும்பத்துல யாருக்குமே தெரியாது, இங்க யாரும் கிடையாது. அவன் கடைசி வந்து அங்க வந்து நிர்வாகத்தினுடைய அதிகாரிகளும் கிடையாது, போலீஸ் அதிகாரிகளும் கிடையாது. அவ்வளவு படு மோசமாக இருந்தது. மக்கள்லாம் வந்து கொதிச்சு நிற்காங்க, யாரும் வந்து ஏன்னு கேட்கறது கூட நாதி கிடையாது. அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. இதுல என்னன்னு சொன்னா, இந்த சம்பவத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய காரணமான நிர்வாகத்தினுடைய அலட்சிய போக்கு தான் காரணம். அதனால நிர்வாகத்தினுடைய பிரதான அதிகாரிகள் ஒண்ணு அதனுடைய முதலாளி அல்லது அதனுடைய மேனேஜிங் டைரக்டர், இது ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஒருவர் மேல கடுமையான கடுமையான செக்ஷன் மீது அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், போடணும், வழக்கு போடணும். வழக்கு போட்டு அவங்க உடனடியாக கைது செய்யணும். ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு சொன்னா, அந்த பையனுடைய உழைப்பையே மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய மூணு பெண்களை கடன் வாங்கி திருமணம் செய்து கொடுத்து அந்த பெண்களுக்கு வாங்கி வாங்கின அந்த கடனை கூட திருப்பி அடைக்க முடியாம கடுமையான வறுமைகளை வாடக்கூடிய அவருடைய தந்தை கடுமையான இதுல இருக்காரு, கடுமையான கஷ்டத்துல இருக்காரு, கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு கடுமையான அளவுக்கு இருக்காரு. அதனால குறைந்தபட்சம் நீங்க இது வந்து அந்த தொழிலாளர் சட்டப்படி வாங்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச நஷ்டத்தெல்லாம் ஒன்றும் கட்டுப்படி ஆகாது, சரி வராது. அதனால குறைந்தபட்சம் அந்த அந்த வாலிபனுடைய அந்த தொழிலாளருடைய இழ இழ இழப்புக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வழங்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த சமுதாய.